Welcome to Thanu cooking. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சுத்து முறுக்கு செய்ய போகிறேன். என் பேர பிள்ளைங்களுக்காக சுத்து முறுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு படி அரிசி எடுத்து வச்சுருக்கேன், பச்சரிசி. இதை வந்து ஊற வச்சுக்குவோம். தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம்.
ம்.
இது இப்போ நல்லா ஒரு களைஞ்சிட்டு வச்சுருவோம். ஒரு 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 மணி நேரம் ஊறட்டும். நல்லா ஊறின பிறகு உணர வச்சு இடிக்கணும். காமிக்கிறேன் நான் இடிக்கிற மாதிரி. இப்போ நல்லா இந்த முறுக்குக்கு இப்போ ஒரு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சு வடிகட்டி இந்த உணர வச்சு வச்சுருக்கேன்.
ம்.
எந்த அளவுக்கு உணர வச்சுருக்கேன் பாருங்க. இந்தமாரி ஈரப்பதமாகவே இருக்கட்டும். இந்த அளவுக்கு வச்சு நம்ம இப்போ இடிச்சுக்கலாம். இதை இடித்து நல்லா நைஸு சல்லடை போட்டு சலிச்சு எடுத்துக்கணும்.
ம்.
இதனால் ஒரு ஒரு ஓலை அரிசி எடுத்து வச்சுருக்கோம், புழுங்க அரிசி. அதை வறுத்து நம்ம நுணுக்கி அதில் போட்டுக்கலாம். பொரி அரிசியாக பொரிச்சிருவோம். இப்போ ஒரு படி அரிசி இடித்து வச்சுருக்கேன். அதுக்கு தான் நூறு அரிசி புழுங்க அரிசி பொரித்து நம்ம நுணுக்கி போட்டுறலாம். கலக்கிற போது கே சேர்க்குற போது நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
ம். ம்.
இந்த அரிசி பொரி அரிசி வறுத்து வச்சுருக்கேன் பாருங்க. எப்படி இந்த வறுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கணும். இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக நுணுக்கி எடுத்துக்கலாம். நுணுக்கிட்டு நான் போடுற போது காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை வந்து இப்போ நைஸு சல்லடை போட்டு நம்ம வந்து சலிச்சுக்குவோம்.
கொஞ்சம் மேலே கட்ட இல்லாம. ம்.
இப்போ இதே நைஸு சல்லடை போட்டு தான் இந்த அரிசி மாவும் நான் வந்து இடித்து இப்போ சலிச்சு வச்சுருக்கேன். மூணு சல்லடையில் நைஸாக இருக்கும்ல, அந்த தட்டை போட்டு நம்ம சலிச்சுக்குவோம். சலிச்சு வச்சுருக்கேன் மாவை. இப்போ பொரி அரிசியும் அதே மாதிரி தான் இடித்து சலிச்சிருக்கேன். இதையும் அதோட சேர்த்து கலந்துக்கலாம்.
அது உள்ள ரொம்ப க்ளோஸில் காட்டாமல் போடுறது உள்ளதெல்லாம் கொஞ்சம் லாங்கில் காட்டு.
இது வந்து சுண்ணாம்பு, இது கொஞ்சோண்டு சேர்த்துக்குவோம். இது ஒன்றும் பண்ணாது, இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டால் தான் அது வந்து பரபரப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இதை சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சிட்டு கல் கில்லு இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்குவோம். இப்படியே வடிகட்டி இதில் ஊற்றி வச்சு அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம்.
லேசாக தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கணும். ஏன்னா இடித்த மாவு ரொம்ப தண்ணி வாங்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மாவு நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ சுற்றுற போது நீங்கள் பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கேன் பாருங்க. இதுமாரி பிசைஞ்சு வச்சுக்கிங்க. சுற்றுற போது காமிக்கிறேன். இது இப்படியே இருக்கட்டும். ஒரு வேட்டியை போட்டு நம்ம சுற்றிக்கலாம். மூடி இப்போ மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ முறுக்கு சுற்றிடுவோம். வாங்க எல்லாம் சுற்றுவோம், முறுக்கு சுற்றுவோம்.
நானே சுத்து போற மச்சி.
ஆ, என் பேத்தியும் சுற்றுறேன்னு சொல்லுது. வாங்க.
நீயே சுத்து.
இது இருக்கு, இது இருக்கு.
ஃபுல்லாக காட்டு.
இங்க பாத்து, இங்க பாருங்கண்ணா. இப்ப நான் செஞ்சிருக்கேன்.
நீ முறுக்கு சுற்றிட்டியாடா?
இருங்க, ஒண்ணு சுத்துல ஒண்ணு சுத்துறேன்.
ஒன்று தான் சுற்றுறியா?
நான் சுத்துறேன். இங்க வாங்க, இங்க வாங்க.
அவ்வளோதான், முறுக்கு தான் சுற்றியாச்சு. இவ்வளோதான். இந்த மூணு விரலுக்கு தாங்க வேலை பார்க்கணும்.
இருங்க, நான் பெரிய சுத்துறேன்.
அவ்வளோதான். எல்லாத்தையும் சுற்றிட்டு காமிக்கிறேன்.
வீடியோ போடுறோட சுத்த மாட்டேங்கிறீங்க. சுத்தணும்.
இப்போ முறுக்கெல்லாம் சுற்றி முடிச்சுட்டேன். இப்போ எண்ணெயில் போட்டுடலாம்.
ஐயோ, ஏய்,
விடுங்க நீங்க.
முறுக்கை அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இந்த மாரி எடுத்து நம்ம நிறையா அடுக்கி வச்சுக்கிட்டு கொண்டு போய் எண்ணெயில் போட்டுடலாம்.
நேற்று
அது ஏன் நவர்.
அனுப்பி விடுறியா?
இப்படி தான் வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெயில் கொண்டு போய் போட்டுடலாம்.
ம்.
இப்போ எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம முறுக்கை போட்டு பொரித்து எடுத்துடலாம். நான் முறுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ பொரிஞ்சு வந்துட்டு இப்போ அரை வேக்காடு வந்தோடனே இப்படி எடுத்து வரணுன்னா நம்ம தனித்தனியாக எடுத்து எண்ணெயில் விட்டுற வேண்டியதான். விட்டோம்னா வெந்து வந்துடும் நல்லா. ரொம்ப வேக விடாமல் அரை வேக்காட்டிலே இப்படி எடுத்து விட்றணும்.
முறுக்கு கம்பி இருக்குல்ல, அதை வச்சும் எடுக்கலாம், இதை வச்சும் எடுக்கலாம். நான் தோசை சட்டியால் தான் எடுத்து விட்றேன். முறுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துட்டு, இதுதான் இப்போ வெந்து வந்துட்டு நம்ம இதெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டாக எண்ணெய் வடிய வடிய எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ முறுக்கெல்லாம் முறுக்கு சுட்டு எடுத்தாச்சு. இந்த பாருங்கள் எப்படி எடுத்துருக்கேன்னு. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். தின்னு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.